குரு வாழ்க. குரு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும், புத்திர காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய விஷயத்துக்கும், தன காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய விஷயத்துக்கும்
போற்றி.
ஓம் குரு பகவானே போற்றி.
ஓம் கருணை கடலே கற்பகம் போற்றி.
ஓம் குரு பகவானே போற்றி.
ஓம் திருவே போற்றி, சிவமே போற்றி.
ஓம் குரு பகவானே.
வாழ்க்கையில எல்லா வகையான நன்மையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் குரு பகவானுடைய பார்வை கிடைக்க வேண்டும். அதனால்தான் குரு பார்த்தால் கோடி நன்மை இவருக்கு.
இப்ப இருக்கின்ற குருவால் ஆசி கொடுக்கப்பட்ட பஞ்சலிங்க சுவாமி அவர்கள் பஞ்சலிங்கத்தோடு இன்று சின்ன அணி கேட்டது பெரியவர்கள் சொல்லிவிட்ட செயலை கடவுளுக்கு செய்வால் செய்தால் யாரும் உயர்ந்த நிலைக்கு வர முடியும் என்பதை நமது முன்னால் நிரூபித்து காட்டுகிறார்கள். நம்மை காட்டி குருவுடைய மனதில் இடம்.
பிரசோதயாத் ஸ்வாஹ. ஓம் குரு சர்வஜாய வித்மகே கிருதிகஸ்தாய தீமகி போற்றி.
ஓம் குரு பகவானே போற்றி.
ஓம் காலத்தை வென்ற கடவுள் போற்றி.
ஓம் குரு பகவானே போற்றி.
ஓம் ஓம் தொழுவோர் துன்பம் துடைப்பாய் போற்றி.
ஓம் குரு பகவானே போற்றி.
ஓம் வடதிசை விளங்கும் வள்ளலே போற்றி.
ஓம் குரு பகவானே போற்றி.
ஓம் என் திசை இருந்து அருள்வாய் போற்றி.
ஓம் குரு பகவானே போற்றி.
ஓம் குருமணி போற்றி.
ஓம் செழுமதி செஞ்சடை சேர்ந்தோய் போற்றி. ஓம் தொழுவோர் துன்பம் தொலைப்பாய் போற்றி. ஓம்
போற்றி.
ஓம் குரு பகவானே போற்றி.
ஓம் குருமணி போற்றி. கோவே போற்றி.
ஓம் குரு பகவானே போற்றி.
ஓம் கருமணி போற்றி. என் கண்ணே போற்றி.
ஓம் குரு பகவானே போற்றி.
ஓம் அருளே உருவான குருவே போற்றி.
ஓம் குரு பகவானே போற்றி.
ஓம் இருளை நீக்கும் இறைவா போற்றி.
ஓம் குரு பகவானே போற்றி.
ஓம் கருணை கடலே கற்பகம் போற்றி.
ஓம் குரு பகவானே போற்றி.
ஓம் குருவே போற்றி. சிவனே போற்றி.
ஓம் குரு பகவானே போற்றி.
ஓம் ஓம் தத்பதாய வித்மஹே கிருதிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத் ஸ்வாஹா. ஓம் புருஷத்வஜாய வித்மஹே கிருதிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத் ஸ்வாஹா. ஓம் புருஷத்வஜாய வித்மஹே கிருதிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத்.
ஓம் நீலகேசன் தேவா போற்றி. ஓம் பரவித்தனவே கற்பகம் போற்றி. ஓம் குருவே போற்றி, சிவமே போற்றி. ஓம் என் திசையிலிருந்து அருள்வாய் போற்றி. ஓம் குருவே போற்றி, சிவமே போற்றி. ஓம் கருமனே போற்றி. ஓம் காமத்தே போற்றி. ஓம் கைலையானே போற்றி போற்றி.
ஈசனடி போற்றி,
லிங்கனே போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே ஓம்
போற்றி, ஓம் அகிலாண்டேஸ்வரி போற்றி, ஓம் காமாட்சிபுரியம்மை போற்றி, ஓம் கருணை கடலே போற்றி, ஓம் சரீர கன்னியே போற்றி, ஓம் தீராரை தீர்ப்பாய் போற்றி, ஓம் திரிசூலிகபாலித்தாயே போற்றி, ஓம் திசையெல்லாம் காப்பாய் போற்றி, ஓம் காளை வாகனத்தையே போற்றி, ஓம் கண்கண்ட தெய்வமே போற்றி, ஓம் மங்கள நாயகியே போற்றி, ஓம் மகேஸ்வரன் தேவியே போற்றி, ஓம் சிவகாம சுந்தரி போற்றி, ஓம் அங்குத்தாயே போற்றி, ஓம் எங்கள் குல தெய்வமே போற்றி, ஓம் எல்லாம் நிறைவு தருவாய் போற்றி, ஓம் எத்திசையிருந்து அருள்வாய் போற்றி,
போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி.
ஓம் குருமணி போற்றி, கோவே போற்றி,
ஓம் குரு பகவானே போற்றி.
ஓம் கருமணி போற்றி. யோவேதா யோகாய ரமேதா ஆயுதவான் பவதி ராண சந்திரமானாய ரமேதா ஆயுதவான் பவதி.
குனித்த புருவமும் கோவை செவ்வாயின் குவின் சிரிப்பும் பனித்த சடையும் பவள போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்த முளைய எடுத்த பொற்பாதம்
தாயினும் சாலப்பறிந்து நின் பாவியேனுடைய ஓ சிவபெருமானே, யார் உனை தொடர்ந்து சிக்கனப் பிடித்தே.
தருவே. ஐயா நீ உலா போந்த அன்று முதல் இன்று வரை கையாரத் தொழுதருவி கண்ணாரச் சொரிந்தாலும் செய்யாயோ அருட்கோடை திரைலோக்கிய சுந்தரனே.
பதிவாகி பதிவாகி அன்மணி வளையத்தே வருவானார், பதின்மணி வளையத்தே வருவானார், மகாகணி மூணுக்கு பதிவாகி பதிவாகி பதிவாகி.
சுவாமிகள் நமக்கெல்லாம் இத்தகைய அருளை வழங்கியிருக்கின்றார். அத்தகைய பதியை நீங்கள் மிதித்து வழிபாடு செய்தால் போதும், வருகின்ற வினைகள்லாம் ஓடி போகும். வரப்போற வினை கூட எப்படி நம்ம பாவம் பண்ணிட்டே இருப்போம், நமக்கு தெரியாம கூட இருக்கு. இந்த பாவத்துக்கு இந்த தண்டனை, இந்த பாவத்துக்கு இந்த தண்டனை அப்படின்னு எழுதிட்டே இருக்கு. நமக்கு தெரிஞ்சு கூட தப்பு பண்ணுவோம். இந்த எறும்பு வந்து மிதிச்சா தப்புன்னு தெரியும், ஆனா நமக்கு தெரியாது, காலை வச்சுட்டு போயிடுவோம். ஒரு பாம்பு கொண்டா தப்புன்னு தெரியும், என்ன பண்றது, விட்டா நம்மளை கொத்திடும். இது மாதிரி நடக்கு. சிங்கம் ஒரு சிங்கத்தை நம்ம என்ன பண்ண முடியும், அதை காப்பாற்ற முடியும்? அதுக்கு நம்ம காப்பாற்றி ஆகணும். அது கூட பல தவறுகள் நம்ம செய்ய வேண்டியிருக்கும். சிங்கத்தை கொல்றதுதான் தோணும் ஒழிய அதை காப்பாற்றணும்னு தோணாது. ஆனா ஒரு பசுமாடை பார்த்தா அதுக்கு எது கொடுக்கணும்? பழம் கொடுக்கணும், காய் கொடுக்கணும், கீரை கொடுக்கணும், புல்லு கொடுக்கணும், தண்ணி கொடுக்கணும். இது மாதிரி எண்ணம் நமக்கு வரும். ஆனா சிங்கத்துக்கிட்ட போய் அது வருமா? வராது. டக்கு நம்ம ஒரு அவ்வளவுதான் புரிஞ்சிடும். அது மாதிரி நாம் செய்கின்ற செயல் நமக்கு தெரியாமல் அந்த பாவத்துல வந்துருக்கு. அந்த பாவம் கழிய வேண்டும் என்று சொன்னால் அவன் அருள் வேண்டும். அத்தகைய அருளை எங்க கிடைக்கும்? ஒண்ணு அம்மா அப்பாட்ட இருந்து வாங்கலாம், இல்லைன்னா கடவுள்கிட்ட இருந்து வாங்கலாம், இல்லைன்னா குருட்ட இருந்து வாங்கலாம். மாதா பிதா குரு தெய்வம், இந்த 4 பேர் தான் கொடுக்க முடியும். வேற யார் வந்தாலும் கொடுக்க முடியாது. சித்தப்பா கொடுக்க முடியுமா? முடியாது. பெரியப்பா கொடுக்க முடியுமா? கொடுக்கலாம். 5 லட்சம் பணம் கொடுக்கலாம், 10 லட்சம் பணம் கொடுக்கலாம், 1 கிலோ ஸ்வீட் வாங்கி கொடுக்கலாம். பாவத்தையும் வாங்க முடியாது, புண்ணியத்தையும் கொடுக்க முடியாது. புண்ணியத்தை நாம தான் வாங்கிக்கணும். எங்க எப்படி வாங்க முடியும்? வீட்டுல உட்காந்துட்டு நல்லா எல்லாம் நிறைய சாப்பாடு போட்டு சாப்பிட்டு படுத்தோம்னா வருமா? எங்க இருந்தாலும் வராது. கடவுளை தேடணும், கஷ்டப்பட்டு தான் தேடணும். வெயில் என்ன வெயில் அப்பா, சும்மாவே நிக்க முடியல, இந்த அளவு வெயில் வருது. கத்திரி வெயில், என்ன வெயில் சொல்றாங்க, 100 டிகிரி செல்சியஸ். இத்தனை நூற்றாண்டிலே இன்னைக்கு வந்த வெயில் தான் அதிகமான வெயில்னு சொல்றாங்க. ஏன் வருது, எதுக்கு வருது? ஒரு நிமிஷம் நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோமா? பண்ண மாட்டோம். அதெல்லாம் நமக்கு இருந்தா நம்ம எங்க போறது? நம்ம இந்த நாட்டுல இருக்கோம், அமெரிக்கா நாட்டுல பிறந்திருப்போம். எப்படி இந்த வெயில் வர்றது கூட நினைச்சு பார்த்தீங்கன்னா இங்க இருக்க மாட்டோம், அமெரிக்கா நாட்டுல இருந்திருப்போம். அது மாதிரி நிலை மாறிக்கொண்டிருக்கிறது. கால சூழ்நிலை மாறிடுச்சு. இந்த சூழ்நிலையை வந்து மாத்துறது யாரு? அநியாயம் அக்கிரமம் செய்கின்றது யாரு? அந்திரி படைத்த மிருகமா, யானையா, பூனையா, பறவையா? யாரு? ஆறறிவு படைத்த மனிதன். மனிதன் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் பார்த்தீங்கன்னா நமக்கு பின்னாடி ஒரு லப்பர் பால் மாதிரி போட்டீங்கன்னா செவுத்துல அடிச்சு நம்மளையே வந்து அடிக்கும். நமக்கு தெரியுதா? செவுத்துல அடிக்கல, திரும்பி போய் வேற ஒன்று அடிக்க நினைப்போம், நம்மளுக்கே வருது. அது மாதிரி நிலை நமக்கெல்லாம் மாற வேண்டும். இந்த நேரத்துல குரு பெயர்ச்சி நன்னாளிலே நாம் எல்லோரும் சேர்ந்து இந்த இரண்டாம் கால வேள்வி வழிபாட்டிலே மனதிலே உள்ளம் பெரும் கோயில் ஊனுடம்பாளையம் சொல்வது போல உலக சேவை நலம் பெறவும் உயர்ந்த எண்ணங்கள் வெளிவரவும் நிலம் குளிர மழை பொழிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றோம். பார்த்தீங்கன்னா மழை இப்ப வந்தாலும் கூட நமக்கு தான் கஷ்டம். இருந்தாலும் கூட நம்ம மழை வேணும் கேட்கிறோம். நமக்கு வேணுங்கிறது கடவுள் பார்த்துக்குவார். மக்கள் சுபீட்சமாக வாழ வேண்டும். நம்மளை மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. எப்படி நம்ம மனிதர்களுக்குள்ள என்னன்னா நம்மளை நம்ம பார்த்துட்டா போதும், பக்கத்து வீட்டுக்காரர் நம்ம பார்க்காட்டி என்ன? நான் அப்படிதான் மாறிடுச்சு. இந்த வீட்டுல இருந்து அந்த வீட்டுக்கு ஒன்றும் கொடுக்க மாட்டோம், 5 ரூபா கேட்டா கூட கொடுக்க மாட்டோம். அது மாதிரி நம்ம நிலை மாறிக்கொண்டிருக்கின்றது. அந்த நிலை மாற வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாம் எல்லாரும் சேர்ந்து யார் அழைக்கிறோம்?
ஏகின்ற வருண பகவானை இங்கே எழுந்தருள வேண்டும். எங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா உலகத்துக்கே எழுந்தருளி அருள் காட்சி தர வேண்டும் ஐயா. உன்னை மன்றாடி வாதாடி போராடி உன்னை எல்லாம் கை கூப்பி வணங்குகின்றோம். நீ வந்து எங்களுக்கு வளத்தையும் நலத்தையும் தர வேண்டும். மழை இல்லைன்னா நினைச்சு பாருங்க, என்னென்ன நடக்குது, எத்தனை எத்தனை சாவு என்ன நடக்குது. வெயில்னாலும் தாங்க முடியல, சின்ன சின்ன பையனாலே முடியலையே, நீ பெரியவங்க என்ன ஆகுது? குழந்தைங்க ஏசி ரூம்ல போட்டாலும் வருது 100 டிகிரி செல்சியஸ் தாண்டி வருது. அது 16 டிகிரி செல்சியஸ், அது 100 டிகிரி ஒரு 0 சேர்ந்து வருது. அது மாதிரி இந்த நிலை மாற வேண்டும் என்று எல்லாம் வல்ல எம்பெருமாட்டி எம்பெருமாட்டி நம்ம வேணா யார்கிட்ட கேட்போம், அம்மா அப்பா கேட்கிற மாதிரி மாதா பிதா குரு தெய்வம். இந்த கலசத்துக்குள்ள நீங்க பாக்குறதெல்லாம் பாருங்க தாய்மார்களே, இதுக்குள்ள சக்தி இருக்குது. நீங்க நம்ம என்ன சொல்றோமோ அது அப்படியே டேப் ரெக்கார்ட் பதிவாயிட்டே இருக்கு. சிம் கார்டு எப்படி ஃபோன் நம்பர்ல பதிவு பண்ற மாதிரி நீங்க நம்ம சொல்ற மந்திரங்கள் அது பதிவாயிட்டு இருக்கு. இந்த தனியா இருக்கிறது தீர்த்தமாயிருக்கு. இந்த தீர்த்தம் எங்க போக போகுது? சாமிக்கு மேல அபிஷேகம் பண்ண போறோம். அதனால ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆகுது. எங்க நம்ம வந்து கோயில் ஸ்க்ரீன் போட்டுருச்சு நினைக்க வேண்டாம். 10 நிமிஷம் கலசம் எடுத்து போயிடுவாங்க. சினிமா தேட்டருக்கு போனால் 3.5 மணி நேரம் உட்கார்ந்து தான் இருக்கிறோம். அவன் படம் போட்டு முடிக்கிற வரைக்கும் பார்த்துட்டு வர்றோம். நம்ம கோயிலுக்கு வந்துருக்கிறோம். ஒரு 10 நிமிஷம் லேட்டானா பரவாயில்ல, ஸ்க்ரீன் போட்டாங்க உடனே வீட்டுக்கு போகலாம் வந்துடக்கூடாது. எப்ப திறப்பாங்க, என்ன நடக்கு போட்டது ஒரு 3 மணி நேரம் உட்கார்ந்து என்ன ஆகி போகுது. இப்போ அங்க போய் நம்ம எதையோ பணத்தை கட்டி பார்த்துருக்கோம். கோயில் எங்க கடவுள் பக்கம் உட்கார்ந்துருக்கோம், அது சும்மா போயிரு, 3 மணி நேரத்துக்கு போயிரு. இது அருள் இருந்து எப்படி அருளோட உங்களுக்கு பாடுறதை கேட்டீங்கனாலே இங்க பாடுற பாட்டு நம்ம பாட முடியுமா? தேவாரம், திருவாசகம், திருச்சிப்பா, திருப்பல்லாண்டு, பெரிய புராணம், திருப்புகழுக்கு மறுப்புகளிலே அபிராமி அந்தாதி. எப்படி நிலா வந்து பாத்தீங்கன்னா அமாவாசைக்கு நிலா வருமா? யாராவது வர வைக்க முடியுமா? வர வச்சார் அபிராமி பட்டர் அருளாளர். அது போல நிலை நமக்கெல்லாம் மாற வேண்டும். அந்த அருளை நாம் பெற வேண்டும். அத்தகைய அருளை நம்முடைய கோவை காமாட்சி ஆதீனம் 51 சக்தி பீடம் குருமகா சன்னிதானம் ஆதி குருமுதல்வர் அத்தகைய அன்னையுடைய பேரருளை நேரடியாக பெற்றவர். சும்மா மறைமுகமாக கிடைக்கல. அவரிருந்து கிடைச்சி இவரிருந்து கிடைச்சி. எனக்கு கூட அம்பாளர் வந்து சாமி சொல்லி அங்கிருந்து வந்துச்சு. ஆனா சாமிக்கு டைரக்டா வந்துச்சு. எப்படி டைரக்டா புற்றுமானத்துக்கு போற மாதிரி டைரக்டா வாங்கிட்டு வந்தவர் நம்முடைய சாமிகள். அத்தகைய மகான் இந்த நேரத்திலே இங்க நம்ம எல்லாம் பார்த்து கொண்டிருப்பார். நம்ம யாராவது என்ன பண்றோம் அப்படிங்கிறது தெரியும். தப்பு தவறாக கூட நம்ம பண்ணிட்டோம், பண்ணலாம், சாமி இல்லை அப்படின்னு யாரும் நினைச்சக்கூடாது. பக்கத்துல இப்ப டக்குனு அடி விழுந்துரும். இங்க பண்ணிட்டு அங்க வெளியே போறதுக்கு அடி விழுந்துரு. சாதாரண நினைச்சுக்காதீங்க. குழந்தைங்களா நான் சொல்லிட்டு இருப்ப குழந்தைகிட்ட, சாமி வந்து சாதாரண நினைச்சுக்காத. நான் இங்கே சுத்திட்டு இருந்தாலும் என்னையவே இப்படி பண்ணிருக்காருன்னா எனக்கு கூட என்னை பார்த்து எனக்கு எவ்வளவு என்னென்ன பண்றா அப்படின்னு. எப்படி நான் உட்கார்லடா தம்பி, சாமி உட்கார வச்சிருக்காரு. அப்ப இந்த குழந்தைக்கு எவன் நல்லது பண்றான் கெடுதல் பண்றான்னு பார்த்துட்டு இருப்பாரு. கெடுதல் யாரும் பண்ண முடியாது, பண்றாங்க பக்கத்துலேயே வர முடியாது. நான் அன்னைக்கே சொல்லிட்டேன். அவர் கெடுதல் நினைச்சாலே உள்ளே வர முடியாது கோயிலுக்குள்ள. அப்போ அந்த அளவுக்கு சக்தியை சாமி வந்து கொடுத்துட்டு போயிருக்காரு. நீங்க எல்லாமே கண்ணும் கருத்துமா இருக்கணும். எப்படிங்க கண்ணும் கருத்துமா இருக்குங்க. அதனால நான் வந்து யாருக்கும் எதுவும் சொல்ல மாட்டேன். நான் கம்முன்னு அமைதியா குழந்தை மாதிரி தான் சேர் உட்காந்துப்பேன். ஏதோ கொடுத்தீங்கன்னா குடிப்பேன், இல்லைன்னா அதுவும் இல்லை. ஐயா தண்ணி கூட கொடுக்க மாட்டேங்கிறேன். நான் என்ன பண்றதுங்க? பேசி பேசி தொண்டையை வத்தி தண்ணிக்கு நான் யாரும் தேடிட்டு போக போல. எத்தனை பிஏ வச்சிருக்கேன் சாமிக்காவது ஒரு பிஏ நான் இருக்கேன். எனக்கு 5 பிஏ. இந்த சைடு திரும்பினா ஒருத்தன், இந்த சைடு திரும்பினா ஒருத்தன், நடுவுல ஒருத்தன், இடையில ஒருத்தன், இத்தனை பேர் இருக்காங்க. தண்ணி கிடைக்க மாட்டேங்குது. நான் படுற மாடு, ஐயோ கடவுளப்பா ஈசனே, எங்க அம்மா அங்காள பரமேஸ்வரி கொஞ்சம் பார்த்து இந்த குழந்தைகளுக்கெல்லாம் நல்லா புத்தி கொடுத்து எனக்கு கொஞ்சம் தண்ணி மட்டும் கொடுக்க சொல்லப்பா. நான் சாப்பாடு கேட்கல, ஜூஸ் கேட்கல, வேற ஒன்றும் கேட்கல, தண்ணி மட்டும் கிடைக்குமாப்பா சொன்னதுனால வருது பாருங்க. ஆச்சரியமா இருக்குது. அப்பா சொன்னதே எங்க அம்மா சொன்னதே கிடைச்சிருச்சு. கேள்வி இருக்கா? அந்த கேள்வி விட சொல்ல முடியுமா? எனக்கு தெரியும், நான் சொல்றேன். டைம் வரும்போது சொல்றேன். இத்தனையும் கொடுத்து போயாச்சு. யாரு? குருஜி. இப்போ இத்தனை பண்ணிட்டு போன மகராசர் இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருந்தா என்ன பண்ணிருக்கலாம். ஆனா போது எல்லாரும் நீங்க எல்லாருமே பாராட்டுங்களா இல்லையா? சாமி போனது ஒரு பெரிய இழப்பு தான். ஒரு கடலே வந்து காணாம போன மாதிரி. எப்படிங்க? கடல் போய் எல்லாம் சேருது. இது கடலே காணாம போச்சு சொல்ல மாதிரி ஆத்துல காண கிணத்துல காண தேடிக்கிறீங்க. கடலே காணாம போனது யாருன்னு நம்ம குருஜி தான். அதை கடலுடைய அருளை நாம் எல்லாம் பெறணும். சாதாரண காரியமா? அதை கடலுடைய அருள், கடவுளுடைய அருள், கடல் கடவுள் அத்தகைய அருளை நாம் எல்லாம் பெற வேண்டும் என்று நேரத்தில் பிரார்த்தனை செய்து வருணனை அழைக்கின்றோம். அத்தகைய வருணன் மனமிறங்கி வர வேண்டும் என்று ஒரு மைக்கெடு. அத்தகைய வருண கடவுள் மனமிறங்கி நம்மளுக்கு வரட்டு, மக்கள் வரலனாலும் பரவாயில்ல, மழை வரட்டும். ஐயா நாட்டுக்காக வேண்டும், உலகத்துக்காக வேண்டும். இருக்கிறவங்க அப்படி கை வச்சுங்க. அந்த வேண்டுதல் வந்து பிரார்த்தனையாயிரு. இப்போ ஒரு ஆள் சொன்னா எல்லாம் கேட்பீங்க, எல்லாரும் சேர்ந்து சொன்னா அந்த வருணனே இத்தனை பேர் சேர்ந்து நம்மளை கூப்பிட்டுருக்காங்களேன்ட்டு கொஞ்சமா மனமிறங்கும். என்ன வெயில் பாத்தீங்களா? அதனால அந்த வருணன் வர்ற மாதிரி எல்லாம் கூப்பிடுங்க. நினைச்சிட்டு முழு மனசா கூப்பிடணும். பாதி மனசு வீட்டுல மாவாட்டம்னு தோசைக்கல் இருக்குது, அதே வரக்கூடாது. அது இது லொட்டு லொட்டு எதுவுமே வரக்கூடாது. வர வேண்டியது மழை வரணும். மழை கடவுளை நீ வாங்கல வேண்டிங்க. எல்லாம் வேண்டிங்க. ஓம் ஏகி இந்திரா, ஓம் ஏகி வருணா, ஓம் ஏகி பர்ஜன்னோ, ஓம் அபான்பதயே, ஓம் மகரவாகனாயே, ஓம் பாசகஸ்தாயே, ஓம் ஸ்ரீ குரோதி வருணோ, ஓம் சீக்கிரமேயே, ஓம் ஜலய ஜலய,
ஓம் ஏகி இந்திரா, ஓம் ஏகி வருணா, ஓம் ஏகி வர்ஜனா, ஓம் அபான்பதயே, ஓம் அகரவாகனாயே, ஓம் பாசகஸ்தாயே, ஓம் குரோதி வருணோ, ஓம் சீக்கிரமேயே, ஓம் ஜெய ஜெய, ஓம் ஏகி இந்திரா, ஓம் ஏகி வருணா, ஓம் ஏகி வர்ஜனா, ஓம் அபான்பதயே, ஓம் மகரவாகனாயே, ஓம் பாசகஸ்தாயே, ஓம் குரோதி வருணா, ஓம் சீக்கிரமேயே, ஓம் ஜெய ஜெய,
ஓம் ஏகி இந்திரா, ஓம் ஏகி வருணா, ஓம் ஏகி பர்ஜன்னோ, ஓம் அபான்பதயே, ஓம் மகரவாகனாயே, ஓம் பாசகஸ்தாயே, குரோதி வருணோ, ஓம் சீக்கிரமேயே, ஓம் ஜலய ஜலய, ஓம் ஏகி இந்திரா,
ஓம் ஏகி இந்திரா,
ஓம் ஏகி வருணா,
ஓம் ஏகி வருணா,
ஓம் ஏகி பர்ஜன்னோ,
ஓம் ஏகி வர்ஜனா, ஓம் அபான்பதயே, ஓம் மகரவாகனாயே,
ஓம் அபான்பதயே, ஓம் மகரவாகனாயே, பாசகஸ்தாயே ஓம் ஸ்ரீ வருணோ.
ஓம் பாசகஸ்தாயே. ஓம் குரோதி வருடம்.
ஓம் சீக்கிரமேயே.
ஓம் சீக்கிரமேயே.
ஓம் ஜலய ஜலய.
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 ஆத்தாலயங்கள்.
அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தானை மாதுளம் போலிரத்தானை புவியரங்க காத்தானை அங்கையில் பாசாங்குசமும் கருப்பு வில்லும் சேர்த்தானை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே.
ஆரோக்கியம்.
மணிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லா உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகள் செய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம்.